யாழ் கோண்டாவில் கிழக்கை பிறப்பிடமாகவும் கொழும்பு, வெள்ளவத்தை, பிரித்தானியா, லண்டன், ஒப்பிங்டோனை ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்ட குணநாயகி கந்தசாமி அவர்கள் 12/6/2025 வியாழக்கிழமையன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலஞ்சென்று பொன்னுத்துரை பரிமளம் தம்பதிகளின் அன்பு மகளும், காலஞ்சென்று பொன்னுத்துரை பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலஞ்சென்று பொன்னுத்துரை கந்தசாமி அவர்களின் அன்பு மனைவியும், குகாயினி சதீஷ் ஆகியோரின் அன்பு தாயாரும், காலஞ்சென்றவர்களான ராசநாயகி பராமநாதன் கந்தசாமி மற்றும் சுகிர்தா ஆகியோரின் அன்பு சகோதரியும், விஜயகுமார் செல்வகுமாரி ஆகியோரின் அன்பு மாமியாரும், தனுஷன் அவர்களின் அன்பு அம்மம்மாவும், திவ்யன் வரலலிகா ஆகியோரின் பாசமிகு அப்பம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷனை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.